அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் அரை மணி நேரத்தில் ஆறு இடங்கள் நடந்த ஈரானிய கொள்ளையருடைய கொள்ளை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பதபதக்க வைத்திருக்கிறது. சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று குற்றவாளிகளில் ஒரு குற்றவாளி சென்னையில் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. யார் இந்த ஈரானிய கொள்ளையர்கள், இவர்கள் எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, இதனுடைய பின்னணி என்ன, எப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க, காவல்துறை எப்படி இல்லை துரிதமாக செயல்பட்டாங்களா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஜாபர் குலாம் ஹுசைன், சூரஜ் மேகம், சல்மான் ஹுசைன் மூணு பேர் ஆறு இடம். இருபத்தஞ்சாம் தேதி காலையில் சரியா ஆறு மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆறரை மணிக்கு முதல் சம்பவம் சாஸ்திரி நகர், அப்படியே திருவான்மியூர், வேளச்சேரி, கிண்டி அப்படின்னு வரிசையாக அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஆறு இடங்களில் ஆறுக்கும் மேற்பட்ட பெண்கள்கிட்ட சங்கிலியில் அறுத்துட்டு போகிறாங்க. சம்பவம் காட்டு தீயா பரவுது. இதில் என்ன மிக முக்கியமா அப்படின்னா, இந்த சம்பவம் வந்து சரியா அரை மணி நேரத்துல நடக்குது. ஆறரை மணிக்கு நடக்குது, ஏழு மணிக்குள்ள ஆறு இடங்களையும் அடுத்தடுத்த ஸ்பாட்ல செயின், தாலி செயின், சங்கிலி எல்லாத்தையும் அறுக்கிறாங்க. உடனடியாக உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குது, காவல்துறை தலைவருக்கு செய்தி போகுது, மாநகர ஆணையருக்கு செய்தி போகுது. கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் கொண்ட காவல்துறை இதில் வந்து இந்த டீமை பிடிக்கிறதுக்காக களத்தில் இறங்கியிருக்காங்க. தொடர்வண்டி, பேருந்து நிலையம், அதே போல் வந்து எல்லா இடத்துலையும் அலர்ட் பண்ணவங்க. எப்பொழுதுமே காவல்துறை வந்து சாலைகளை தான் வாகனங்களை மறித்து பரிசோதனை பண்ணுவாங்க. ஆனால் முதல் முறையாக ஏற்கனவே திருவண்ணாமலையில் நடந்த ஒரு ஏடிஎம் கொள்ளை, அந்த ஏடிஎம் கொள்ளைகள் வந்து ஏர்போர்ட் வழியாக தப்பிச்சு போக பார்த்தாங்க. முன்னாடி தான் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்து திருடுவாங்க. திருட்டு ரயில்லாம் டிக்கெட் எடுக்காமல் வந்து வடக்கன்கள் வந்து திருடிட்டு போனாங்க. இப்போ ஃப்ளைட்டு வெளில வந்து திருடுற அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு வந்து செல்வ செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எவனோ தவறான தகவல் அவன்கிட்ட கொடுத்துருக்கான். நடுத்தர வர்க்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமான வந்து செயின் போடுறாங்க, நகைகள் மீது வந்து நாட்டம் வச்சுருக்காங்க, கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, பல்வேறு உழைக்கிற மக்கள் உழைச்சி அதில் வர சம்ப பணத்தில் வாங்கி போட்டிருக்காங்க. செல்வ செழிப்பாக இருப்பதாக இந்த கொள்ளைகள் நினைத்து கொண்டு தமிழ்நாட்டை குறிவைத்து இவங்க இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் இருபத்தஞ்சு பவுனுக்கு மேலே கொள்ளையடிச்சுக்கிறான். எப்போதுமே சாலைகளில், பேருந்து நிலையங்களில், தொடர்வண்டி நிலையங்களில் பரிசோதனை பண்ணக்கூடிய காவல்துறை முதல் முறையாக வானூர்தி நிலையத்தை அலர்ட் பண்ணியிருக்காங்க. வானூர்தியில் பாண்டி அப்படிங்கிற ஒரு காவல் ஆய்வாளர் அவர் தான் இந்த சோதனையை மேற்கொண்டிருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா இண்டிகோ ஃப்ளைட்ஸ்லேருந்து எல்லா ஃப்ளை ஏர் ஏர்லைன்ஸுக்கும் உடனடியாக தகவல் கொடுக்கப்பட்டு யார் யார் அவசரமாக டிக்கெட் எடுத்திருக்கா, இன்னைக்கு காலையில் யார் டிக்கெட் பதிவு பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க. அப்போ ஒருத்தர் அவசர அவசரமாக ஹைதராபாத்துக்கு கடைசி நேரத்தில் வந்து டிக்கெட் எடுத்ததாக தகவல் வந்திருக்கு. ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தருடைய அடையாள அட்டை சரியாக இல்லைனால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த ஒருத்தரை வண்டி ஃப்ளைட்டில் போயே பிடிக்க போகிறாங்க. இன்னொருத்தர் வந்து இன்னொரு பெங்களூர் ஃப்ளைட்டுக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டு காத்திருக்காரு. காத்திரு போகிற அறையில் இருக்காரு, வெயிட்டிங்கில் இருக்காரு. அவரையும் பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரை பிடிச்சி காவல்துறை கொண்டு வருது. இன்னொருத்தர் சல்மான் ஹுசைன் அப்படிங்கிற அந்த மூன்றாவது தொடர்வண்டி மூலியமாக அவர் போய் இறங்க நடந்த ரொம்ப ஸ்பெஷலான இடம் ஆந்திராவில் ஓங்கோல். ஓங்கோலில் வச்சு அவரை பிடிச்சிருக்காங்க. மூ அவரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த ஜாபர் ஹுசைன், அதே போல் வந்து சூரஜ் பேகம், இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை சென்னையில் இருக்கக்கூடிய தரமணி பக்கத்தில் அழைச்சிட்டு போயிருக்காங்க காவல்துறை. அழைச்சிட்டு போய் அவர் வந்து பைக்கில் தான் திருடிருக்காரு. பைக்கை ஃப்ளைட்டில் கொண்டு போக முடியாது இல்லையா, அந்த பைக்கை விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த பைக்கில் அவர் ஒரு துப்பாக்கி வச்சிருந்ததாகவும் முகமது புகாரி என்கிற காவல் ஆய்வாளர், தனிப்படை காவல் ஆய்வாளர் வந்து போய் வண்டி எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. வண்டி எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டியில் வச்சிருந்த நாட்டு துப்பாக்கி எடுத்து அந்த ஆய்வாளர் நோக்கி அவர் சுட போயிருக்காரு. நல்ல வேளையாக ஆய்வாளர் மேலே குண்டு படலை, அப்படி ஸ்லைட்டாக விலகி டப்புன்னு இவர் கையில் இருந்த ரிவால்வர் எடுத்து அடிக்கிறாப்புல. ஸ்பாட்லேயே அந்த ஏ ஒன் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க நூற்றம்பது வழக்குகளில், ஓசூரில் மட்டுமே பன்னெண்டு வழக்குகளில், அதே போல் சென்னையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே ப தொடர்ச்சியான செயின் பறிப்பில் ஈடுபட்டதாக பத்து வழக்குகளில் இந்தியா முழுக்க நூற்றம்பது வழக்குகளில் சம்பந்தப்பட்ட அந்த ஜாபர் குலாம் ஹுசைன் ஈரானி என்கிற நபர் இறந்து போறார். இந்த முகமது புகாரி அவர்கள் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருவேங்கடம் என்கிற ஒரு குற்றவாளி கைது செய்யப்படுறாரு. அவரை அழைச்சிட்டு வந்து அவருடைய அவர் ஏற்கனவே தங்கியிருந்த இடம், அவர் பதுங்கியிருந்த இடம், இந்த இடத்துக்குலாம் கூட்டு போய் காட்டும்போது அவர் அங்கே பதுக்கி வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து இதே முகமது புகாரியை சுட பார்க்குறாரு. டக்குன்னு முகமது புகாரி இடுப்பில் வச்சு ரிவால்வர் எடுத்து அந்த திருவேங்கடத்தை போட்டுறாப்புல. அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ அங்கே நடந்திருக்குது. இந்த சம்பவத்துக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்புனா கூட ரெண்டும் ஒரே சம்பவம். உண்மையிலே தமிழ்நாடு காவல்துறையை, சென்னை காவல்துறையை நம்ம பாராட்டணும். ஏன்னா ஒரு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை சிசிடிவிக்கள், நூற்றம்பது பேர் கொண்ட காவல்துறை, வானூர்தி நிலையம், வானூர்தியில் கூடிய பயணிகளுக்கு எதுக்குமே பாதிப்பு இல்லாமல் பிடிச்சிருக்காங்க. அதில் பாராட்டலாம், வாழ்த்தலாம், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் உளவுத்துறை அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த உளவுத்துறையுடைய வேலை என்னன்னா, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் இந்த அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது நடைபெறுதா, தமிழ்நாட்டில் குற்ற பின்னணி கொண்டவர்கள் இருக்காங்களா, துப்பாக்கி நடமாட்டங்கள் இது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதா உளவுத்துறையின் வேலை. கண்காணித்து முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணணும். எந்த அதிகாரி சரியில்லையோ அந்த அதிகாரியை வந்து மாற்றுறது உளவுத்துறையின் வேலை. இந்த மாதிரியான பணிகளை உளவுத்துறை செய்வாங்க. அரசியல் கட்சிகளை வந்து கண்காணிப்பாங்க. எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கண்காணிக்கிறது உளவுத்துறையின் வேலை தான். அந்த உளவுத்துறை நூறு விழுக்காடு சரியாக செயல்பட்டிருந்தா தமிழ்நாட்டில் கள்ள துப்பாக்கி கிடைச்சிருக்குமா? என்னையா கள்ள துப்பாக்கியா? இப்போ இந்த ஜாபர் குலாம் ஹுசைன் என்கிற நபர் வந்து முகமது புகாரி என்கிற காவல் ஆய்வாளரை பார்த்து துப்பாக்கியால சுடுறாரு. துப்பாக்கி கையில வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மரியாதைக்குரிய சென்னையினுடைய மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் சொல்றாங்க, வண்டியில அவருடைய பைக்கில் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து தான் அவர் ஆய்வாளர் நோக்கி சுட்டாரு. சுடும்போது நாங்கள் திருப்பி சுட்டோம் அப்படின்னாங்க. இப்போ வண்டியில பைக்கில் துப்பாக்கி வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த துப்பாக்கி அவர் வெளியிருந்து கொண்டு வந்திருக்க முடியாது. ஏன்னா அவர் திருப்பியும் பிளைட்லேயோ வேற எங்கேயோ தான் வந்திருக்கணும். அப்ப இந்த நாட்டு துப்பாக்கி அப்படின்னா இது எங்கே செய்யப்பட்டது? தமிழ்நாட்டிலே செய்யப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் துப்பாக்கி நடமாட்டம் அதிகமாக இருக்கா? துப்பாக்கி விற்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கா? துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சாதாரணமாக தெருவில் திரிகிற அளவுக்கு தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட நிலைமையில் இருக்கா? அப்படி நிலைமையில இருக்குன்னா உளவுத்துறை என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ துப்பாக்கியை வச்சு தான் சுட்டாங்க, அதனால திருப்பி சுட்டோம் அப்படின்னா துப்பாக்கி எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்தது, எங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஓராயிரம் கேள்வி இருக்கு. அந்த கேள்விகளுக்கு காவல்துறை பதில் சொல்லுமா? ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த சம்பவத்தை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவதற்கு, மக்களிடம் அந்த சம்பவம் குறித்து ஏற்படுகிற பதட்டத்தை குறைப்பதற்காக, தாக்கத்தை குறைப்பதற்காக ஒருத்தரை கைது செய்வதும், கைது செய்த உடனே அவங்கள வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, என்கவுண்டர் செய்யப்பட்டோம் அப்படிங்கும்போது சரி ஆறு இடத்துல கொள்ளையடிச்சாங்கப்பா, அரை மணி நேரத்தில் கொல்ல, ஆறு இடத்துல கொல்ல, ஆனால் காவல்துறை ரெண்டு மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவனை கொன்னுட்டாங்க, அப்பாடா அப்படின்னு நமக்கு ஆயிடுது. அப்புறம் எதுக்கு நீதிமன்றம், அப்புறம் எதுக்கு சட்டம், அப்புறம் எதுக்கு வழக்கறிஞர்கள், அப்புறம் எதுக்கு நீதிபதிகள், அப்புறம் எதுக்கு இந்தியாவுடைய கோர்ட்டு, சிறைத்துறை எதுவுமே தேவையில்லையே. சீஃப் ஜஸ்டிஸ் போல நாமளே தீர்ப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா, காவல்துறையே தீர்ப்பை கொடுத்துருச்சு அப்படின்னா எதற்காக நீதிமன்றம், எதுக்காக நீதிபதிகள், எதுக்காக சிறைத்துறை, எதுக்காக சிறை மற்றும் சீர்திருத்துறை? மோசமான அக்யூஸ்டு, எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் அந்த ஆறு பேர்ல நம்முடைய அம்மாவோ, நம்ம தங்கச்சியோ, நம்ம அத்தையோ, நம்முடைய சித்தியோ நம்ம யாரோ ஒருத்தர் இருந்திருந்தா நமக்கு மனசு பதபதச்சிருக்கும். திருவான்மியூர்லேயோ வேளச்சேரிலையோ கிண்டியிலையோ சாஸ்திரி நகர்லையோ யாராவது ஒருத்தர் நம்ம உறவினர் நடந்து போய் அவங்க செயினை அறுத்துட்டு போனால், அதுவும் ஆறு பவுன் அஞ்சு பவுனுங்கிறது நீங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு பவுன் செயின்லாம் மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. ஒரு பவுன் எழுபதாயிரத்தை தாண்டி போயிருச்சு. மூணு லட்ச ரூபாங்கிறது சாதாரண காசு கிடையாது. உழைக்கிற மக்களுக்கு, நடுத்தர வர்க்கத்துக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அது என்னுடைய டார்கெட் முழுக்க ஐம்பது வயதை கடந்த வயதானவர்கள், சாலையில் நடந்து போகக்கூடியவங்க. அதாவது இந்த ஈரானிய கொள்ளையருடைய திருதல் திருடும் பாணி குறித்து முன்னாள் டிஜிபியாக இருந்த மரியாதைக்குரிய ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் அவர் சொல்றாரு, இவருடைய பாணி வந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவாங்க. மக்கள் வந்து இப்படி சாலையில் நடந்து போகும்போது ஏதாவது ஒரு பொருளை வந்து ஒருத்தன் போட்டு போயிடுவான் முதல்ல. அப்போ அந்த பொருளை குனிஞ்சு எடுப்பதற்காக ஒரு வேல்யூபிளான திங்ஸாக இருக்கும், ஒரு செல்ஃபோனோ இது ஒரு பொருளோ ஏதோ ஒரு பொருள் இருக்கும். அந்த அந்த பொருளை குனிஞ்சு இந்த மக்களை எடுக்க வைப்பாங்க. இல்லை ஒரு நோட்டு, ஒரு ஆயிரம் நோட்டை போடுவாங்க, அதை குனிஞ்சு எடுக்க வைப்பாங்க. அப்படி எடுக்கும்போது டக்குன்னு இன்னொருத்தன் வந்து ப பறிப்பான். ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் திசை திருப்போது இன்னொருத்தர் பறிப்பது அப்படின்னு சொல்லி மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி அதன் மூலமாக பொருளை களவாம்பது, செயினை அறுப்பது. அப்போ இதில் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தெருவில் ஏதாவது ஒரு பொருள் கிடந்தா, ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ ஐநூறுரூவாயோ கிடந்தா ஈரானிய கொள்ளையன் பின்னாடி இருக்கலாம். அதனால நம்ம வந்து தெருவில் பணம் கிடந்தா எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிற செய்தி. மக்களுடைய கவனத்தை திருப்பி கொள்ளடிக்கிறது. இதை வந்து அரசியல்வாதியும் பண்றாங்க, கொள்ளையனும் பண்றான். மக்களுடைய கவனத்தை திருப்பி கொள்ளடிக்கிறது. மக்களை வந்து வேற பக்கம் திசை போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து ரேஷன் கடை ஊழல், டாஸ்மாக் ஊழல், சாராய ஊழல், அப்புறம் வந்து கழிவறை ஊழல், கனிம வளத்தில் ஊழல் அப்படின்னு கொள்ளடிக்கிறாங்க. மக்கள் எட்டு வழிச்சாலைக்கு போராடுவான், மக்கள் பரந்தூருக்கு போராடுவான், மக்கள் மீனவர் பிரச்சனைக்கு போராடுவான், மக்கள் மாணவர் பிரச்சனைக்கு போராடுவான். இந்த பக்கம் ஈஸியாக கொள்ளடிச்சு போறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஈரானிய கொள்ளையர்கள் நூறுரூவாயை போட்டு இருபத்தஞ்சு போனால் அத்துட்டு போயிடுது. சொல்ல போனால் அந்த ஈரானிய கொள்ளையர்களுக்கு குருநாதர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவன் நம்ம ஊர் அரசியல்வாதி தான் காட்டுவான். ஐயோ, நாங்கள் ஒன்றும் ஈரான்ல இருந்துலாம் கொள்ளையடிக்க வரலையா, இந்த ஊர் அரசியல்வாதியை பார்த்தா நாங்களே கொள்ளடிக்க கற்றுக்கிட்டோம்னு சொல்லி அவன் சொன்னாலும் சொல்லுவான். என்கவுண்டரில் போடாமல் இருந்திருந்து அவனை விசாரணை நடத்தி அவனை வந்து கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருந்தா அவன் தன் குருநாதராக தமிழ்நாட்டுடைய முன்னாள் தலைவர்களை, மூத்த தலைவர்களை கூட காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எங்களுக்கான வழித்தடமே அவன் தான். அதனால தான் ஓங்கோல போய் பிடிச்சிருக்காங்க. இன்னொரு இது ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அவன் செஞ்ச சம்பவம் மிக தவறானது, கொடூரமானது. ஆனால் திருவேங்கடம் வழக்குலையும் அவன் துப்பாக்கி வச்சிருந்தாரு. அதாவது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் ரவுடி திருவேங்கடம் துப்பாக்கி வச்சிருந்தாரு, சுட பார்த்தாரு, அதனால என்கவுண்டரு. இங்கேயும் துப்பாக்கி வச்சிருந்தாரு, சுட பார்த்தாரு, அதனால என்கவுண்டர். அப்படின்னா இந்த என்கவுண்டர் செய்வதன் மூலமாக உண்மை வெளிவருதா, உண்மை செத்து போகுதா? ஒருத்தன் சாகும்போது அவனோடு சேர்ந்து உண்மைகளும் சாகுது. நூத்தம்பது இடத்துல கொள்ளையடித்தவன் எப்படி கொள்ளையடிச்சான், அந்த நகைகளை எங்க வச்சிருக்கிறான், ரெக்கவரி பண்ணணும். இதன் மூலமாக ஒரு பெரிய நெட்வொர்க், இவன் தான் ஏ ஒன் அக்யூஸ்ட், இந்த ஜாபர் குலாம் ஹுசைன் அப்படிங்கிறவன் தான் மிகப்பெரிய அக்யூஸ்ட். இவன் மூலமாக ஒரு பெரிய நெட்வொர்க்கையே பிடித்திருக்க முடியுமா முடியாதா?
இவர்களுடைய பின்னணி குறித்து நம்ம தேடும் பொழுது ஈரான்ல இருந்து இவங்க நேரடியாக வந்து கொள்ளையடிக்கல. கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்தில் ஈரான் வந்து உலக பொருளாதாரத்தோடு இணைகிறது. ஒரு தனித்திருந்த நாடு உலகத்தோடு இணைகிறது. பெரிய பஞ்சம் வருது, பசி வருது, கொடுமை வருது. அதுல அங்கிருந்து அகதிகளாக வெளியேறியவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய மும்பையில, கர்நாடகாவில் ஒரு சில பகுதியில் வாழக்கூடிய ஈரானியர்கள். இங்க வந்து நூறு வருஷம் ஆச்சு, நூறு வருஷம், நூத்தி இருபது வருஷம், நூத்தி முப்பது வருஷம் ஆச்சு. இந்த மண்ணோட அவன் கலந்துட்டான். சொல்ல போனா இங்க வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியாவே வாய் வாழ் ஆயிட்டான். ஈரானிய பேக்ரவுண்டா இருந்தாலும் கூட இவன்லாம் இந்த ஜாபர் ஹுசைனு, இந்த அதே போல வந்து சல்மான் ஹுசைனு, அதே போல இங்க இருக்கக்கூடிய சூரஜ் பேகம், இந்த மூணு அக்யூஸ்டுமே இங்கேயே பிறந்து வளர்ந்தவனுங்க. இங்க இருக்கிற எல்லா ரூட்டும் தெரியும். சொல்லப்போனால் அவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரிய போகுது? ஏன்னா அவன் சர்வசாதாரணமாக அந்த சாலைகளை போனதாக மாநகர ஆணையர் அருண் அவர்கள் சொல்றாங்க. சர்வசாதாரணமாக அதை பயன்படுத்தியிருக்கான். அந்த சாலைகள் வந்து அவனுக்கு தெரிந்த சாலைகள் போல இருக்கு. அப்படிங்கும்போது அவன் இங்கேயே கூட நிறைய நாட்கள் இருந்திருக்கான வாய்ப்பு இருக்குது, நிறைய சம்பவங்களில் ஈடுபட்டதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஒரு பெரிய நெட்வொர்க்கு பிடிபட்டிருக்கலாம், அந்த நெட்வொர்க் வந்து தடைபட்டிருக்குது. இப்போ இந்த மும்பை பகுதிகளில் இவனுங்க சுட்டதுனால பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்திருக்கிறத இப்பொழுது மும்பை காவல்துறை அதை கட்டுப்படுத்தியதாக சொல்றாங்க. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க்கு தமிழ்நாடு முழுக்க சர்வ சாதாரணமா பல இடங்கள்ல கொள்ளை சம்பவங்களை ஈடுபட்டிருக்காங்க. ஓசூர்ல, தாம்பரத்துல, இப்பொழுது இந்த பகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க இவனுடைய நெட்வொர்க் எத்தனை பேர் செயினை பறி கொடுத்து சொல்லாம இருந்திருக்கலாம். சில பேர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்டு யார் அத்துட்டு போனான்னு தெரியாம இருக்கலாம். இப்போ நீங்க வந்து வலிமை படம் வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம எல்லாம் இப்படிலாம் நடக்குமா, பைக் கொள்ளையர்கள் நட பண்ணுவாங்களா, இது ஒரு நெட்வொர்க் இருக்கான்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளாங்கினாங்க. ஆனால் அந்த அந்த படத்தில் வந்த சம்பவத்திற்கும் இந்த சென்னை நடந்த சம்பவத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதே சேம் ஸ்டைலில் இந்த கொள்ளை நடந்திருக்கு. இந்த ஈரானிய கொள்ளையர்களுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா, மக்களை திசை திருப்பி கொள்ளையடிப்பது, கொள்ளையடித்த பணத்தில் சொகுசா வாழ்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈரானிய கொள்ளையர்களை பிடிப்பதற்காக தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு டீம் வந்து ஏற்கனவே போயிருக்காங்க. போன டீம் டைம் என்ன பேசியிருக்கான், டீல் பேசியிருக்கான். இந்த மாதிரி நீங்கள் எங்களை வந்து விட்டுருங்க, நகையெல்லாம் பிடிக்காதீங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து பாதிக்கு பாதி பணமாக செட்டில் பண்ணிடுறோம் அப்படின்னு இருக்கான். இங்கிருந்து போன காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, சரி பணமாக செட்டில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க பிள்ளை அப்படின்னு சொல்லி பணமாக செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நமக்கு ரெக்கவரி கிடைச்சா போதும், பணமாக இருந்தானே பொருளாக இருந்தானே அப்படின்னு சொல்லி இந்த தமிழ்நாடு சேர்ந்த காவல்துறை வந்து ராஜஸ்தானுக்கு போயிருக்காங்க. அங்கே போனோடனே அங்கே இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி எங்ககிட்ட லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது செயினை களவாண்டு போயிட்டாங்க, ரெக்கவரி கொடுக்குறேன் பணமாக தரேன்னு சொல்லி வர சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி கையுங்களமா தமிழ்நாடு போலீஸை பிடிச்சி ராஜஸ்தான் லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து ஜெயிலில் தூக்கி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு விஞ்ஞான திருடர்கள் இந்த ஈரானிய கொள்ளையர்கள். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் டிஜிபி எல்லாம் போய் அந்த இங்கே நடந்த சம்பவங்களை சொல்லி அப்புறம் அவங்கள ஜெயிலிருந்து வெளியேற்று வந்ததாக அவர் சொல்லியிருக்காரு. இப்படி இது ஒரு டெக்னிக்கலான திருடர்கள், விஞ்ஞான திருடர்கள் இந்த ஈரானிய கொள்ளையர்கள். இது வரைக்கும் பதிவுப்பட்ட வழக்குகளில் எங்கேயுமே அவங்க வந்து தங்களுடைய தடயங்களை விட்டு வந்து கிடையாதான். ஆனால் இந்த முறை தான் துரிதமாக தமிழ்நாடு காவல்துறை சிசிடிவியை முழுமையாக ஆராய்ந்து அவனுடைய ஷூவு, அப்புறம் வந்து தலைமுடி, இதையெல்லாம் வச்சு ஓரளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு அவனை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதுல நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு காவல்துறை துரிதமாக இந்த விஷயத்தில் செயல்பட்டிருக்கிறது. ஆனால் என்கவுண்டர் முறை என்பது அது வேணுமா? என்கவுண்டர் முறை என்பது அது நீட்டிக்கப்படணுமா? என்கவுண்டர் இந்த மாதிரியான நபர்கள் மீது நடத்தப்படுகிற என்கவுண்டர் உண்மையிலேயே அது உண்மையான என்கவுண்டரா இல்லை போலி என்கவுண்டரா? இப்படி இங்கே நடத்தப்படுற என்கவுண்டர், சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி கொலை செய்யப்பட்டு கைது செய்யப்படுறாங்க, அங்கே நடத்தப்படலையே, அங்கே நடத்தப்படுமா அது மாதிரி? இல்லை ஜாகிர் ஹுசைன் கொலை செய்யப்பட்டு திருநெல்வேலியில் துள்ள துடிக்க வெட்டி செய்ய கொலை செய்யப்படுறாரு, அங்கே நடத்தப்படுமா? ஒரு விஓவை ஆத்துமணல் கொள்ளை தடுத்ததற்காக வெட்டி கொலை செய்கிறாங்க, அங்கே நடத்தப்படுமா? அங்கெல்லாம் அது நடத்தப்படுறது இல்லை. ஒரு துள்ள துடிக்க சமூகத்திற்காக மக்களுக்காக போராடியவர்கள் சிறைப்படுத்தப்பட்டு இருபது நாள்ல வெளியே வந்துடுறான், சொகுசா வாழ்றான். ஆனா இந்த மாதிரி நபர்கள் உடனடியா முடிச்சுடப்படுறாங்க, கை கால் உடைக்கப்படுகிறது, என்கவுண்டர் செய்யப்படுறாங்க. அப்போ என்கவுண்டர்லையும் பாரபட்சம் இருக்கு. என்கவுண்டர் என்பது யாரை கொல்லணும், யாருக்காக கொல்லணும் அப்படின்னு இருக்கு. இப்படிங்க ஒரு தனி மனிதன் அருவாளை வச்சுட்டு ச கையிலே கட்டிட்டு போய் வெட்டுறான், காவல்துறை காக்கி சட்டை போட்டுட்டு சுடுறது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? மரண தண்டனை இன்னைக்கு இந்தியாவில் ஒழிக்கப்படலை. பல்வேறு நாடுகள் மரண தண்டனை வேணாம், மரணம் ஒரு மரணத்திற்கு தீர்வாகாது, மரணம் ஒரு தண்டனையா மாறாது. தண்டனை என்பது அவன் திருந்தணும், திருந்துவதற்கான வாய்ப்பை வழங்கணும். இல்லை அவன் கொடும் குற்றவாளிங்க, மிக மோசமானவங்க அப்படின்னா தூக்கு தண்டனை போடலாம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஒரே தீர்வு தூக்கு தண்டனை, மாற்று கருத்தே இல்லை. இந்த ஈரானிய கொள்ளையர்கள் இது வரைக்கும் கொலை செஞ்சது இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க கொலை செய்வது அவங்க ஸ்டைல் கிடையாது. இப்போ நீங்க தீரன் அதிகாரம் ஒன்று படத்துல பார்த்தோம், அது வந்து கொள்ளை கொலை செய்து கொள்ளை அடிக்கிற கும்பல். இது வெறும் கொள்ளை மட்டுமே அடிக்கிற கும்பல், இவங்க கொலை செய்ய மாட்டாங்க. இந்த வழ இந்த ஆறு சங்கிலி பறிப்புல, செயின் பறிப்புல ஒரே ஒரு அம்மா மட்டும் கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபட்டு மருத்துவமனையில் இருப்பதாக சொல்றாங்க. அப்ப இவங்க கொள்ளை கொலை செய்ய கிடையாது, கொள்ளை மட்டும்தான். இந்த கொள்ளையடிக்கிற கும்பலை பிடித்து மொத்த நெட்வொர்க்கையும் காலி பண்ணி அவன் இருக்கிற மொத்தத்தையும் சிறையில போட்டு முடக்குவது சரியா இருக்குமா? ஒருத்தனை கொன்று மற்ற எல்லாரையும் சிறையின் மூலமாக வெளியே விட்டு மீண்டும் அந்த கொள்ளை கூட்டம் இதுக்கு வெஞ்சன்ஸ் பண்ணுவது போல மீண்டும் மீண்டும் அந்த செயலை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குவது சரியா இருக்குமா அப்படிங்கிறதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. மொத்த நெட்வொர்க்கையும் பிடிச்சு அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படலாம். இல்லை இந்த கொள்ளை மற்றும் அதன் தொடர்ச்சியான வழக்குகளான ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லி வாழ்நாள் முழுக்க இவங்களை சிறைப்படுத்துவதன் மூலமாக இந்த மொத்த கூட்டத்தையும் அழிக்க முடியும். ஒருத்தனை கொல்வதன் மூலமாக அவன் கூட்டமே திருந்திரும், பயந்திரும். இந்த நேரத்தில் பயந்துருக்கலாம், ஒரு ஆறு மாதம் தொழிலுக்கு போகாமல் இருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு போனவன் நாளைக்கு வடக்க போவான், இல்லை கேரளாவுக்கு போவான், ஏதோ தொடர்ச்சியா திருடனக்கை திருடிக்கொண்டே இருக்கும். அப்போ அவனை மொத்தமாக முடக்குவதற்கு என்ன திட்டம் இருக்கிறது அரசிடம்?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.